Hello guys, welcome to the video. நான் தான் உங்க விஷ்ணு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Other Tame Beast I Tame Beast Girls அப்படின்ற மான்வாவோட எபிசோட் நைன் எக்ஸ்பிளனேஷன் தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் மற்ற நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானால் வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா, நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஜெனிஷன் இம்பேக்ட் விளாடு அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு சில வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யூஐடி கேட்டிருந்தீங்க. அந்த டயத்தில் நான் கேம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு வெறுத்து போயிட்டு அது வந்து ஸ்டோரேஜ் நிறையா இருந்துச்சு அப்படின்றனால தான் அன்இன்ஸ்டால் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னைக்கு காலைல தான் இன்ஸ்டால் பண்ணேன். ஆல்ரெடி ஒரு பழைய வீடியோலையும் சொல்லியிருப்பேன், இன்ஸ்டால் பண்ணோடனே யூஐடி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கமாண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். லாஸ்ட்லேயும் கூட காமிக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க நண்பா. சரி ஓகே காய்ஸ், பலவலன்னு பேசாம வாங்க நம்ம டேரெக்டாக கதைக்குள்ள போகலாம்.
இது V K mangas Tamil. Support பண்ணுங்க.
இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எபிசோட்ல நம்ம சில்வர் ஹேர் சொல்லியிருப்பா பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோட்ட வந்து எப்படி நீ அதை கொண்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க பார்த்தீங்களா. அது இருந்தால் கண்டினியூ பண்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பக்கத்துல வந்துட்டு எப்படி கொண்ட எப்படி கொண்ட எனக்கு சொல்லு, அந்த உல்ஃப் கிங் எப்படி கொண்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே க்ளோஸாக வர்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல் சொல்றேம்மா சொல்றேம்மா நீ கொஞ்சம் தள்ளி நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து அப்புறம் ஓ சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றாங்க. அதாவது பார்த்தேன் அப்படின்னு வச்சுக்க, நீ உன்கிட்ட இருக்கக்கூடிய கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ரேஞ்சுக்குரிய கிளாஸ். நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்கிட்ட காம்பாஸ்குள்ளேயே சுத்தமாக கிடையாது. நீ வந்து ஒரு பீஸ்ட் டேமரு, உன்னால ஒரு பீஸ்ட்டை டேம் பண்ணி தான் அதை வச்சு சண்டை போட முடியும். நீ எப்படி கொண்ட அந்த உல்ஃப்கிங்க என்னால் நம்ப முடியலை. ஏன்னா உன்கிட்ட எந்த ஒரு பீஸ்டும் இப்போதைக்கு கிடையாது. அப்படி சப்போஸ் இருந்திருந்தா கூட நீ கொண்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கலாம். ஆனா உன்கிட்ட இல்லவே இல்லை, நீ எப்படி கொண்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆம் நீ சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை மென்டல் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி மென்டல் டார்ச்சர் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு சொன்ன, ஏ இதை வச்சுலாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்னு வச்சுக்க, நீ வந்து ஒரு பவர்ஃபுல்லான பீஸ்ட்டை டேம் பண்ணியிருக்கணும் அதான் சொல்லுது. அதனால பார்த்தேன்னு வச்சுக்க, இப்ப நீ என்ன பண்ண போற அப்படின்னா என் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் பேட்டில் பண்ண போற, சும்மா ஃப்ரெண்ட்லியா ஃபைன் பண்ணி பார்ப்போம், அப்பதான் தெரியும் உன்கிட்ட என்ன ஸ்கில் இருக்கு, உன்னால என்ன பண்ண முடியும், என்னை எப்படி நீ அட்டாக் பண்ணுவ, அப்பதான் தெரியும் உன்கிட்ட பீஸ்ட் இருக்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்கா. ஆக்சுவலி சண்டை போட்டியில ரொம்ப பைத்தியமா இருக்கா. அதை பார்த்தோன்னு நினைக்கிறேன், ஐயே இப்ப நான் என்ன பண்றது, இப்படியே போயிட்டு இருந்தா கொஞ்சம் டேஞ்சரெல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பதட்டத்துல இது பண்ணிட்டு மாஸ்டர் நினைக்கிறான். ஐயோ எப்படியாவது இந்த இடத்துல தப்பிக்கணுமடா அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் நினைச்சிட்டு இருக்கான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா கையை பிடிச்சி பேசிட்டு இருந்ததை பார்த்த நம்ம பாய்பிங்களுக்கு அப்பல இருந்தே ஒரு மாட்டி கடுப்பா இருந்திருக்கு. பெரிய ஆயிட்டு கொய்யால கையை தட்டி விட்டுட்டு டப்புன்னு தட்டி விட்டா சில்வர் ஹேர் கையை தட்டி விட்டு சொல்றேன், ஹே உன்னோட ஆர்வம் எனக்கு புரியுது, ஆனா நீ பார்த்தேன்னு வச்சுக்கோ இப்பதான் ஒரு பேட்டில் இருந்து வெளில வந்திருக்கீங்க, ம் உங்களோட டெஸ்ட் இப்பதான் முடிச்சிருக்கீங்க, அதனால நீங்க டயர்டா இருப்பீங்க, அதனால நீங்க ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. அப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் எதிர்க்கு எதிராக வந்து இங்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஏ உனக்கு புரியலையா பாய்பிங் டீச்சர், நான் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க ஹீரோவோட காம்பாக்ட் ஸ்கில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிற ரொம்பவா ஆர்வமா இருக்கேன். ஏன் அப்படின்னா அவன் ஒரு பீஸ்ட் டேமரு, பீஸ்ட் டேமரால எப்படி ஒரு மாஸ்டரை கொல்ல முடியும், அவன் காம்பாக்ட் ஸ்கில் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிற நான் ரொம்பவே கியூரியாசிட்டியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கா. அப்போ வந்து பார்த்தேன்னா பாய்பின் சொல்றான், ஏய் இப்பதான் பார்த்தேன்னா அவன் ஒரு பெரிய பேட்டில் இருந்து முடிச்சுட்டு வெளில வந்திருக்கான், அவன் ஒரு பாஸோட பேட்டில் பண்ணி தோக்கடிச்சுட்டு வந்திருக்கான், அவன் ரொம்ப டயர்டா இருப்பான், அதுதான் அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, அவன் இப்ப ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த அம்மா வேற. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயே இப்படியே போயிட்டு இருந்தா பெரிய தண்டை ஆயிருமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கையை தூக்கிட்டு, ஏய் அதாவது பாத்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சண்டே இது பண்ணிட்டு ரொம்ப டயர்டா இருப்பாங்க, அதனால நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அதை தான் சொல்றேன். அப்போ வந்து பார்த்தா டப்புன்னு ரெண்டு பொண்ணும் இந்த பக்கம் திரும்ப நம்ம ஹீரோ அவ்வளவுதான் பார்த்து ஜெர்க் ஆயிட்டேன், ஜெர்க் ஆயிட்டு சொல்றேன், ஏய் அதாவது பார்த்தேன்னா இன்னைக்கு வானிலை ரொம்பவே நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மலுப்புல போட்டான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாய்பிங் உள்ளுக்குள்ள மாசம் நிற்கிறேன், ஏய் யாரு இவனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதா இருக்கு, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தேன்னு வச்சுக்க சில்வர் ஹேரு, இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்டு, இவனை சுத்தி வெறும் பொண்ணுங்களா இருக்காங்க, ஏன் எனக்கு இதை பத்தி ரொம்பவே கவலையா இருக்கு, எனக்கு ஒரு மாட்டிக்கு கில்ட்டியா ஃபீல் ஆகுது, மற்ற பொண்ணுங்களும் அவன்கிட்ட வந்து பேசும்போது அவன்கிட்ட ரொம்பவே க்ளோஸா இருக்கும்போது எனக்கு வந்து பார்த்தேன்னா அவனை விட்டு தள்ளி போற மாட்டிக்கே ஃபீல் ஆகுது, இது என்ன விதமான ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நம்ம பாய்பிங் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் இப்ப கிளம்புறேன், நீ வந்து பார்த்துன்னு வச்சுக்கோ உன்னோட ரெஸ்ட்டை முடிச்சா ரொம்ப டயர்டா இருக்கும், முதல்ல போயிட்டு ரெஸ்ட் ஏறி இப்ப போயிட்டு நான் அப்புறம் திரும்ப வர்றேன், திரும்ப வரும்போது கவனமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பாய் பிங்கு கிளம்புறான். அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க அவ போனோடனே பக்கத்துல இவன் வந்துட்டு ஈகிளை மாட்டி பக்கத்துல வந்துட்டு முழிய பாத்தீங்கன்னா கொடூரமா இருக்கு வந்துட்டு, ஏய் என் கேள்விக்கு நீ இன்னும் பதிலே சொல்லலடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அதாவது அதாவது பார்த்தேன்னு வச்சுக்குமா வேற ஒண்ணும் இல்லை, நான் வந்து பார்த்தேன்னா இப்ப இப்பதான் ஒரு பேட்டில் பேட்டில் முடிச்சேன் பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்திலே சொல்றேன், நான் வந்து பாத்தீங்கன்னா அதனால ரொம்பவே டயர்டா இருக்கேம்மா, நம்ம வேணா நான் இன்னொரு நாள் இதை பத்தி பேசலாம்மா அப்படின்னு சொல்லிட்டு டைம் எடுத்துக்கிட்டே சொல்லிட்டு இருக்கேன். யாரா ஹீரோ டே ஒரு பொண்ணு ஒன்னவே கதற விட்டுருச்சுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு திரும்பிட்டு ம் எனக்கு புரியுது நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே அந்த பக்கம் போறான். அப்போதான் நம்ம தலைவனுக்கு பார்த்தோன்னா ஒரு ரிலீஃபா இருக்கு. அப்படி ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ சொல்றான், ஏன் இன்னைக்கு பாய் பிந்து ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிட்டா, அவ வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கோவமா இருக்க மாதிரி தெரியுது என் மேல, நான் அப்படி என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அவனே சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனசு நினைக்கிறேன், ஆஹ் சரி எதா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்து என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதோட அந்த இடத்துல கட்டை போட்டு வேற ஒரு இடத்துலதான் காட்டுறாங்க. வேற ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து உட்காந்துருக்கான். உட்காந்துருக்கும் போது மனசுல நினைக்கிறான். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து காப்பி கொடுத்துட்டு இருக்கா. காப்பியை வாங்கிட்டு மனசுல நினைக்கிறேன் என்ன நினைக்கிறா அப்படின்னு சொல்லி பாத்துன்னு நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஜோன்ல நான் எடுத்தக்கூடிய வெப்பன்ஸை விற்க தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கேன், நல்ல காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுல நினைச்சிட்டு இருக்கான். அவ பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருந்து ஒரு ஆள் வந்துகிட்டு இருக்கான். ஹே உங்களை பார்க்கும்போது லிங்க் மாட்டி தெரியுது, நீங்க லிங்க் தானே, நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ரெண்டு வெப்பன்ஸை விற்கிறதுக்காண்டி நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன், அதை நான் பார்க்கலாமா, என் பேர் வந்து பாத்தீங்கன்னா தியான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்மளுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா தனியாவே காமிக்கிறாங்க, எக்ஸ்சேஞ்ச் மேனேஜரு தியான் தியான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவனை வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர் அப்படின்னு வச்சுக்கிருவோம்.
அப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ ரெண்டு வெப்பனை எடுத்து காமிச்சிட்டு மேனேஜர் இது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஷேடோ மவுண்டன் சில்வர் ஜோன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு வெப்பனை நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அப்படி சொன்ன உடனே பக்கத்துல வந்த மேனேஜர் ஒரு செகண்ட் ஸ்டில் ஆயிட்டான். மேனேஜர் உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கிறான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏய் ஏ நீ வந்து பார்த்தீங்கன்னா லிங்கான் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாப்ல மேனேஜர். இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ கேட்கிறான், ஏய் உங்களுக்கு என்ன தெரியுமா மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கிறான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிரிச்சுட்டு ஆஹா சே உன்னோட அப்பாவும் நானும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ பத்து வருஷமாவே நல்ல ஃப்ரெண்ட்ஸுப்பா, நீ தானே லிங்கானு, பரவாயில்ல நீ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ இவ்வளவு சின்ன வயசுலயே ஷேடோ மவுண்ட் சில்வர் ஜோன் வரைக்கும் போறக்கூடிய கெப்பு கெப்பாசிட்டி இருக்கு, நீ இந்த அளவுக்கு நான் வளரவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, நீ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க நீ அங்கிள்னா கூப்பிடலாம்ப்பா, நான் உன்னோட அப்பாவோட நல்ல ஃப்ரெண்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தோள் மேல கையா போட்டு பேசிட்டு இருக்காப்ல. அதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ மூஞ்சி வில்லத்தனமா மாறுது. மாறிட்டு சொல்றேன் அப்படியா, அப்படின்னா உங்ககிட்ட இந்த ரெண்டு வெப்பனை கொடுக்கறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள மனசுல நினைக்கிறான். ஆஹ் இதை ஒரு சா காரணமா வச்சு அந்த ஆள்கிட்ட நல்ல ஒரு விலையை பாத்துட வேண்டியதே, எங்க அப்பனோட ஃப்ரெண்டா இருக்குது எனக்கு இது வாசம் தான், வாஸ்தவம் தானே நல்ல விஷயம்லே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உள்ளுக்குள்ள மனசுல நினைச்சிட்டு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்கிட்டு இவர் நினைச்சிட்டு இருக்காரு, ஓ ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி நினைச்சிட்டு உள்ளுக்குள்ள மனசுல அவன் நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, இவன் ரொம்பவே சின்ன பையனா தான் இருக்கான், இவன்ட்ட மண்டையை கழுவி கம்மியான விலைக்கு வாங்கிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இது உண்மையாவே ரொம்ப நல்ல வெப்பனு, இதுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்ப என்ன சொல்றான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாட்டேங்கி, நான் ஏற்கனவே சொன்ன மாட்டேங்கி இது நல்ல வெப்பனு, அதனால பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட மகனா இருக்கனால உங்களுக்கு நான் ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த டீலை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், நான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மில்லியன் யான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப இதை கேட்ட நம்ம ஹீரோ சொல்றான், அங்கிள் பிசினஸ் வேற எங்க அப்பாவை உங்களுக்கு தெரியும் அப்படின்றது வேற, பிசினஸுக்குள்ள எங்க அப்பாவை தெரியும் அப்படின்றத நினைக்காதீங்க, பிசினஸ்னா பிசினஸா தான் இருக்கணும், நான் வந்து பாத்தீங்கன்னா இது சாதாரணமா ஒண்ணு எடுக்கிற ஒரு சில்வர் லெவல் ஜோன்ல உள்கிங்க தோக்கடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், இது வந்து பாத்தீங்கன்னா சும்மா சாதாரணமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க எட்டு மில்லியன் வரைக்கும் ரேட் போகும் மார்க்கெட்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லணும். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டீலிங் வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தம் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, உங்க அப்பா உனக்கு தெரியும் எங்க, அதனால பார்த்தீங்கன்னா நீங்க வந்து எனக்கு மாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒரு பக்கம் குறைச்சு அங்கிட்டு ஒரு பக்கம் பிரிச்சு பண்டல் ஆக்கி விட்டுட்டு இருப்பாங்க. அதான் அதனால பாத்தீங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணி விட்டுறேன் நண்பா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா டீல் போட்டுருவாங்க. சரி உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா ஒரு டீல் போட்டுக்கிறோம், அங்கிள் சொல்றதை கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாப்புல six million six hundred sixty thousand அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாப்புல. இதை கேட்டோன்னே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு ஓகே டீல் பா six million six hundred sixty தௌசண்ட்க்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா சொல்றான் நம்ம ஹீரோ. சொல்லிட்டு மனசுல நினைக்கிறான், நான் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமான அமௌண்ட்டுக்கு டீல் பேசியாச்சு, இப்ப நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைக்கிறான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க நம்ம அங்கிள் தியான் சொல்றாப்புல, என் கூட டீல் போட்டது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், எங்களுக்கும் ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாப்புல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றான், ஆமா உங்களோட டீல் போட்டதுல எனக்கு ரொம்பவே ரொம்ப ஹாப்பி, இது வந்து பாத்தீங்கன்னா நான் எதிர்பார்த்தோட பர்ஃபெக்டான டீலிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் மனசுல நினைக்கிறாப்புல, ஏய் எனக்கு என்னமோ இந்த சின்ன பையன்ட்ட நான் ஏதோ தோத்தப்பட்ட மாட்டிக்கே ஃபீல் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே தான் கையை கொடுக்குறாங்க ரெண்டு பேரும். அப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு காப்பி கொடுத்தா பாத்தீங்களா, அந்த பொண்ணு கையில ரெண்டு கார்டை எடுத்துட்டு வர்றா. அப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அங்கிள் சொல்றாப்ல, என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏ உனக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க இந்த ப்ளூ கார்டு இருக்கு பத்தியா, இதுல எல்லா அமௌண்ட்டையும் கிரெடிட் பண்ணியாச்சு இந்த அக்கௌண்ட்டுக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளாக் கார்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான கார்டு, இது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க எங்களோட விஐபி ட்ரேடருக்கு மட்டும்தான் நாங்க அதை கொடுக்குறோம், இது ரொம்ப எக்ஸ்பென்சிவா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி கொஞ்சம் புராணம் போட்டுட்டு இருக்காப்ல. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றான், ம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கார்டையும் வாங்கிக்கிறான். வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவன் சொல்றான், எதிர்காலத்துல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோ உனக்கு ஏதாவது பொருளை விற்கணும்னாலும் வாங்கணும்னாலும் என்னை கான்டாக்ட் பண்ணு, உன்னோட அங்கிள் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்ல. அதை கேட்டா நம்ம ஹீரோ, ஆ ரொம்பவே thank you uncle தின், உங்களோட ட்ரேட் பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றோம். சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டப்புன்னு நம்ம ஹீரோ மனசுல நினைக்கிறேன், ஏய் நான் இப்ப இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்றதுனால நான் ஒரு சில மேஜிக்கல் ஸ்க்ரோல்ஸை வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். யோசிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டப்புன்னு அந்த இடத்துல கட்டை போட்டாங்க. கட்டை போட்டு டென் மினிட்ஸ் லேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அந்த பத்து நிமிஷம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அங்கிள் தின் வந்து பார்த்தீங்கன்னா மனசுல நினைக்கிறாப்ல, ஏய் இவன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க இப்பதான் அவைக்கணானா, ஆனா அவைக்கணான அடுத்த செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்க இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கான், ம் ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இவன் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளா இருப்பான். அது மட்டும் கிடையாது, என் கூட நல்ல ட்ரேடிங் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கிறேன், நல்ல பாண்டிங் எங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பெர்ஸ்பெக்ட்லயும் கொஞ்சம் நினைக்கிறப்ப அது தப்பு கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹீரோ வந்து வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தபோது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப் மாட்டிக்கு இருக்கு. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இறங்குறாப்ல. இறங்கின உடனே பார்த்தீங்கன்னு வச்சு நம்ம ஹீரோ அவரை பார்த்து சொல்றான், அங்கிள் லியோ நீங்க என்ன இங்க பண்ணிட்டு இருக்கீங்க, பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க, பாய் ஃபேமிலியோட சீஃப் ஸ்டூடர் ஸ்டூடர் லியூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்து அப்புறம் தான் தெரிஞ்சு தலைமை பொறுப்பாளர் அப்படின்றாங்க. ஸ்டூடர் அப்படின்னா இது வந்து சைனீஸ் வேர்ட் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. அது மட்டும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் டிரான்ஸ்லேட் பண்ணப்ப தலைமை பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துச்சு நண்பா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றாப்புல, ஆமா உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு யங் மாஸ்டர் லிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா பட்லர்னே வச்சுக்கிறோம், பார்க்க பட்லர் மாதிரி தான் இருக்காப்புல. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹீரோ சொல்றான், ஆமா நம்ம நீங்க சொல்ற சரிதான், நம்ம பார்த்து ரொம்ப நாளாச்சு. ம் அது மட்டும் கிடையாது, லிங்க் ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க வீழ்ச்சி அடைஞ்சு ரொம்ப நாளாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கிறோம். அப்படி கேட்கறதோட பாத்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எந்த கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நண்பா இந்த பட்லர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம பாய் பிங் இருக்கால, பாய் பிங்கோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தலைமை பொறுப்பாளரா இருக்கக்கூடிய ஒருத்தவர். இப்போ வந்து பாத்தீங்கன்னா லிங்க் ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் நல்ல பார்ட்னர்ஷிப்ல தான் இருந்திருக்காங்க. பட் லிங்க் ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு இதனால மொத்தமா டோட்டலா அழிஞ்சிருச்சு. பட் இப்போ வந்து நம்ம ஹீரோ பார்க்க வந்திருக்காப்ல, எதுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறோம். அதோட முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்ப்போம். ஓகே கைஸ், அவ்வளவுதான் இந்த ஒரு சாப்டர் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு சாப்டர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இந்த பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay bye, see you later, good night.